Voice of Neomax senior citizen நேயர்களே, நியோமேக்ஸ் தொழில் நிறுவனத்திலே முதலீடு செய்துள்ள மூத்த குடிமக்களே மற்றும் அனைத்து முதலீட்டாளர்களே, பொதுமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் சுந்தர் தியாகராஜனின் அன்பான வணக்கங்கள். நேயர்களே, இது எனது மனதின் குரல் அல்ல. அநேகம் பேர்கள் மூத்த குடிமக்கள், இன்னும் அநேக முதலீட்டாளர்கள் குழப்பத்தில் இருப்பவர்களின் மனதின் குரலாகும். அது என்னவெனில், நியோமேக்ஸின் சொத்துக்கள் யார் யாரெல்லாம் உரிமையை கோரலாம், அந்த சொத்துக்களில் யாருக்கெல்லாம் உரிமை இருக்கிறது, பல கேள்விகள் எங்களிடம் கேட்கிறார்கள். புகார் அளிப்பது நல்லதா, புகார் அளிக்காமல் இருப்பது நல்லதா? புகார் அளித்தவர்கள் சிலர் இன்று காலையில் கூட ஒருத்தர் பேசினார் என்னிடம், அதை வாபஸ் வாங்க வேண்டும், எப்படி சார் வாபஸ் வாங்குவது என்று கேட்கிறார். முதலில் பொதுமக்களுக்காக இந்த நிறுவனத்தை பற்றி நான் சில வரிகள் பேசலாம் என்று நினைக்கிறேன். மக்களே, இந்த நிறுவனம் ஒரு நல்ல நிறுவனம்தான். இவருடைய நோக்கம் நல்ல நோக்கம்தான். இது நான் சொல்லவில்லை. ஜிஎஸ்டி ஆடிட்டிங் வரும்பொழுது அவர்கள் சொன்னது, ஜிஎஸ்டி அதிகாரிகளே சொன்னது, உங்களுடைய நோக்கமெல்லாம் நல்ல நோக்கம்தான், ஆனால் நீங்கள் இதை முறைப்படி முறைப்படுத்தி செய்தால் நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு பலன் தரும் என்று அவர்கள் சொல்லி சென்றார்கள். அதன் அடிப்படையிலே நான் புரிந்து கொண்டது இந்த நிறுவனத்தை பற்றி, இது ஒரு தொழில் நிறுவனம், ஆனால் எப்படி இது நிதி நிறுவனமாக நிறுவனமாக மாற்றப்பட்டது? இந்த ஒரு கேள்விக்கான விடையை பார்த்தாலே இந்த நிறுவனம் நல்ல நிறுவனமா அல்லது ஏமாற்று நிறுவனமா என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இவர்கள் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணுகிறார்கள். நிலம் ஏக்கர் கணக்கிலே நிலம் எடுக்கிறார்கள். அந்த நிலத்தை பண்படுத்தி டிடிசிபி அப்ரூவல் வாங்கி பிளாட்டுகளாக பதிய வேண்டும். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ப்ரீலான்ச் என்று சொல்லி முன்பணமாக முதலீட்டாளர்களிடமிருந்து முதலீடுகளை பெறுகிறார்கள் பிளாட்டுகளுக்கு என்று. அப்படி பெறும் பொழுது உதாரணமாக ஒரு ஆறு லட்சம் வாங்குறாங்கன்னு வச்சு வைத்துக் கொள்வோம். அப்படி வாங்கும் பொழுது அவர்கள் டிடிசிபி அப்ரூவல் வாங்குவதற்கு சில காலம் பிடிக்கும். அந்த நிலையத்தெல்லாம் பண்படுத்தி வேலைகள் செய்வதற்கு சில காலம் பிடிக்கும். இவர்கள் முன்பணமாக பெற்ற பணத்தை வைத்து அந்த டிடிசிபி அப்ரூவல் வாங்குறது, அந்த பிளாட்டுகளாக பிரிப்பது, இந்த வேலையெல்லாம் செய்துவிட்டு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் ஆகும் பிடிக்கும். அதற்கு சில காலங்களில் ரெண்டு வருடம் கூட கூட ஆகும். இந்த கொரோனா பீரியட்லாம் வந்து ரெண்டு வருடம் கூட ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்களே நினச்சி பாருங்கள், ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு அப்ரூவல் வாங்கினா கூட எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது நமக்கு தெரியும். அதுமாதிரி டிடிசிபி அப்ரூவல் வாங்குறதுலாம் லேஸ்பட்ட காரியம் இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன என்ன செய்கிறார்கள், ஆறு லட்சம் வாங்கிட்டு ஆறு லட்சம் கொடுத்தவங்க சும்மா இருப்பார்களா? அவர்களுக்கு மந்த்லி ஊக்கத்தொகை மாதிரி கொடுக்கிறார்கள். சம் பெர்சன்டேஜ், ஒரு பெர்சன்ட். ரிசார்ட்டுகளாக வாங்கினால் அரை பெர்சன்ட் வாடகை பணமாக கொடுக்கிறார்கள். ஸோ இதில் என்ன தவறு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. மேலும் அந்த இடத்தை அவர் என்ன பண்ணுகிறார்கள் என்று சொன்னால், ஒன்று இரண்டு வருடங்களில் ஹோட்டல், அந்த இடத்துல ஒரு ஸ்கூலு, ரிசார்ட்ஸு, இந்த மாதிரிலாம் கட்டுறதுக்கு வந்து பிளான் போட்டு ஒரு சில இடத்துல கட்டியிருக்காங்க. விருதுநகரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்திருக்குது. ஹோட்டல் இருக்குது, ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க, எல்லாமே கட்டி வச்சிருக்கிறாங்க. இப்படி கட்டும் பொழுது அது நிலத்தின் மதிப்பு உயரும். இவர்கள் எத்தனை வருடங்கள் கழித்து கொடுக்கிறார்களோ அப்பொழுது அந்த நிலத்தை வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளலாம், பிளாட்டை வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு இரண்டு மடங்கு மடங்காக பணம் தருகிறேன் என்று சொன்னார்கள், சொல்கிறார்கள். அந்த இரண்டு மடங்கு பணம் தர முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும், நிச்சயமாக முடியும். ஏனென்று சொன்னால் நம் இந்திய திருநாட்டிலே ஜனத்தொகை அதிகமாகிக் கொண்டிருக்கும் வேளையிலே ஜனத்தொகை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது, ஆனால் நிலத்தின் பரப்பளவு அப்படியே தான் இருக்கிறது. நிலத்தின் அளவு அதிகரிக்கவில்லை. மக்கள் தொகைக்கு தகுந்தவாறு நிலத்தின் அளவு அதிகரிக்கவில்லை. நிலத்தின் பரப்பளவு அதே தான். ரெண்டாவது, முந்தியெல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தார்கள். ஒரு வீட்டில் எல்லா குடும்பமும் ஒரு நாலஞ்சு குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. எல்லாம் தனித்தனி குடும்பம் குடும்பங்களாக தனித்தனி குடும்பங்களாக வசித்து வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எல்லோரும் எலி விலையானாலும் தனி விலை வேண்டும் வேண்டும் என்று சொல்லி ஒரு பழமொழி கூட சொல்லுவார்கள். ஒரு வீடு வேண்டும், ஒரு மனை வீடு வாங்கி வீடு கட்ட வேண்டும் என்று எல்லோரும் ஆவலோடு இருப்பதனால் இடத்தின் வேல்யூ மதிப்பீடு உயர்ந்து கொண்டே தான் செல்கிறது தோழர்களே, உயர்ந்து கொண்டே தான் செல்கிறது.
அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் ஒரு மூன்று வருடமோ நான்கு வருடமோ கழித்து கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அந்த மலத்தின் நிலத்தின் மதிப்பு நிச்சயமாக அதிகரித்துவிடும். இதில் எந்த விதமான கருத்து வேறுபாடு யாருக்கும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். யாருக்குமே இருக்காது. நீதித்துறைக்கும் இருக்காது, காவல்துறைக்கும் இருக்காது, எந்த அரசு துறைகளுக்கும் இது இந்த இந்த நிலைப்பாடு வந்து இந்த கருத்தில் வந்து மாறுபாடு இருக்காது. ஏன்னா நிலத்தின் மதிப்பு ஏறு ஏறிட்டே தான் இருக்குது. போன வருஷம் வாங்கின நில பிளாட்டின் மதிப்பு இந்த வருஷம் இருக்காது. மாதம் மாதம் கூட ஏறுது, தங்க மாதிரி ஆகி போச்சு. இப்போ ரேட்லாம் ஏறிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த சூழலில் அவர்கள் டபுளாக தருவது ஒன்றும் பெரிய அதிசயமான காரியம் அல்ல. ஊக்கத்தொகை கொடுப்பதும் அதிசயமான காரியம் அல்ல. ஏன்னா இப்போ முதலீடு போட்டவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, உடனே நிலத்தை கேட்பாங்க. அந்த நிலத்தை பண்படுத்தி அவர்கள் டிடிசிபி பொருள் வாங்குறதுக்கு டிலே ஆகிறதுனால அந்த ஊக்கத்தை கொடுக்குறார்கள். இதில் என்ன தவறு இருக்கிறது தோழர்களே? இது எப்படி வந்து அப்புறம் வந்து பட்ஸ் ஆக்டுக்கு வந்தது, எப்படி வந்து நிதி நிறுவனமாக மாறிச்சுனாக்கா, ஒரு சில முகவர்களுடைய ஒரு சில மார்க்கெட்டிங் பீப்புள்களுடைய தவறான வாய்ச்சொற்கள். அவர்கள் முதலீட்டாளர்களிடம் போய் பணம் வாங்க போகும்போது நீங்கள் ஆறு லட்சம் போட்டிங்கன்னா உங்களுக்கு மாதம் வந்து ஆறு ஆறாயிரம் கிடைக்கும், ஒன்பதாயிரம் கிடைக்கும், பன்னெண்டாயிரம் கிடைக்கும், பதினெட்டாயிரம் கிடைக்கும் இப்படின்னு சொல்லி அவங்களை வந்து தூண்டி விட்டு வட்டி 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 என்று சொன்னதினால் இப்பொழுது இந்த நிறுவனம் நிதி நிதி நிறுவனம் போல ஆகிவிட்டது. இது யார் குற்றம்? முகவர்கள் குற்றமா, நிறுவனத்தின் குற்றமா? நிறுவனத்தின் நிறுவனத்தின் தாரக மந்திரம் என்ன தெரியுமா? இந்த நிறுவனத்தின் தாரக மந்திரம் உயர்த்தி உயர்வோம், உயர்த்தி உயர்வோம். என்னை பொறுத்தவரை தனிப்பட்ட முறையில் கேட்டு கேட்டேன் என்று சொன்னால் இந்த நிறுவனம் வீழ்ந்ததற்கு காரணம் முகவர்களின் எண்ணிக்கை அதிகமானதான். முகவர்கள் எண்ணிக்கை மிக மிக அதிகம். எல்லோரும் வந்தவரெல்லாம் முகவர்கள், புதுசாக ஜாயின் பண்ணாலே முகவர்கள். அவர்களுடைய கமிஷன் தொகை அதிகம். அதுவே நிறுவனத்தின் இந்த இடர்களுக்கு முக்கியமான காரணமாக அமைந்து விட்டது. ஸோ இவர்கள் வாய் சொற்கள், அதிகப்படியான முகவர்கள், இதுதான் இந்த நிறுவனத்தின் சறுக்கலுக்கு காரணம் என்பது நம்முடைய கருத்து. இப்பொழுது புகாருக்கு வருகிறேன் தோழர்களே. புகார் அளிக்கலாமா வேண்டாமா என்று எங்களிடம் கேட்கிறீர்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புகார் அளிக்க அளியுங்கள் என்று நான் உங்களை கையை பிடிச்சு கொண்டு இஓடபிள்யூ விடவும் மாட்டேன். இஓடபிள்யூ புகார் அளிக்க போகிறவங்களை கையை பிடிச்சி வெளியில் இழுக்கவும் மாட்டேன், புகார் கொடுக்கான்னு இழுக்கவும் மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். அது என்னுடைய பணி அல்ல, என்னுடைய வேலை அல்ல. அதற்கென்று சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் செய்வார்கள்.
எனக்கு ஒரு சந்தேகம் என்ன என்று சொன்னால், இந்த நிறுவனத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகள்? பொதுமக்கள் சிந்தனைக்கு நான் சில சிலவற்றை சொல்லுகிறேன். இந்த மாதிரி நிறுவனங்கள் முட தவறு செய்யும் பொழுது அவர்களெல்லாம் நிறுவனத்தை நடத்துபவர்கள் ஓடி போய் விடுவார்கள். இது கேள்விப்பட்ட உடனே மறுநாளே போய் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர், இருபதாயிரம் பேர், முப்பதாயிரம் பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் லைனில் நிற்பாங்க. ஆனால் இந்த நிறுவனத்திலும் தலைவர்கள் ஓடிவிட்டார்கள் ஆரம்பத்தில். ஆனாலும் புகார்கள் அதிகமாக போகவில்லை. ஆரம்பத்தில் வெறும் பதினாலு கம்ப்ளைண்ட் தான் போயிருந்தது. ரெண்டு புகார் மனு மேலாக்கள் முடிச்சு முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய நினைவுக்கு நாலு புகார் ம மனு மேலாக்களோ மூணோ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்பெஷல் மனு மேலாக்கள் போட்டுமே புகார்கள் ஏன் போகவில்லை? பெரிய கொஸ்டின் அது. எல்லாருக்குமே இந்த கொஸ்டின் வரணும். அப்போ இந்த நிறுவனம் நல்ல நிறுவனம் தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். அடுத்து, இவர்கள் ஓடவில்லை, ஏதோ ஆரம்பத்தில் ஓடியிருந்தாலும் திரும்ப வந்து விட்டார்கள். திரும்ப வந்து இப்போ வழக்குகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வழக்கு சட்ட சட்டபூர்வமாக தீர்வு காண முயன்று கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு புறம். மேலும் வேறு வேறு தொழில்கள் எடுத்து இன்னும் அவர்கள் தொழில் அவர்கள் அந்த டிப்பா இதிலே வந்து தொழிலே புது தொழில்கள் எடுத்து அதன் மூலமாக செட்டில் பண்ணவும் முயற்சி நடத்தி கொண்டு நடத்தி நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் எந்த சிண்டிகேட்டுகள் கூட்டமைப்பாக சேர்ந்து ஏன் இந்த இந்த நிறுவனத்தை முடக்க நினைக்க வேண்டும் என்பதுதான் மூத்த குடிமக்களான எங்களின் கேள்வி. நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே ஒரே ஸ்டாண்டில் தான் இருக்கிறோம், ஒரே ஸ்டாண்டு தான். எங்களுக்கு சீக்கிரமாக முதலீடுகள் திரும்ப பெற பெறப்பட வேண்டும் என்பதுதான். அதற்காக தான் நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது புகார் கொடுப்பதினால் இதுவரை நடைமுறையில் இருந்த ஐநூத்தி ஐந்து கம்பெனிகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. ஐந்து அந்த ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து கம்பெனி கம்பெனிகளில் மூணு லட்சம் டெபாசிட்டுக்கு மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கொடுத்தும் டிஆர்ஓ செட்டில்மெண்ட் மூலமாக வெறும் பதினோராயிரம் பேர் தான் டேன்பிட் கோர்ட் மூலமாக டிஆர்ஓ மூலமாக செட்டில் பண்ணியிருக்காங்க. இது நான் நான் சொல்லுவதில்லை, கோர்ட்லேயே சொன்ன தரவுகள், கோர்ட்லேயே கொடுக்கப்பட்ட தரவுகள், என்னுடைய தனிப்பட்ட கருத்து அல்ல. அப்படி இருக்கும் பொழுது மூத்த குடிமக்களாக நாம் புகார் கொடுப்பதினால் நிச்சயமாக நாட்களாகும் வருடங்களாகும் தாமதமாகலாம் என்று கூறித்தான் புகாரை நாம் வேண்டாம் என்று சொல்லி வந்தோம் நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு. ஆனால் இது குற்றம் என்று சிலர் நினைக்கிறார்கள்.
இல்லை தோழர்களே, பொதுமக்களே, நான் சொல்லுகிறேன், இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டிலே எல்லோருக்கும் பேச்சு உரிமை உள்ளது. புகார் கொடுங்கள் என்று சொல்வதற்கு ஒருத்தருக்கு உரிமை இருக்கும் பொழுது, புகார் கொடுக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு இன்னொருக்கு இன்னும் மற்றொருவருக்கு உரிமை இருக்கிறது. இது ஜனநாயக நாடு. ஆனால் நாம் அதை கூட சொல்வதில்லை. உங்கள் விருப்பம் ஐயா, நீங்கள் கொடுத்தால் கொடுங்கள், கொடுக்காமல் இருந்தால் இருங்க, உங்க விருப்பம் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். காரணம் என்ன என்ன என்னவென்று சொன்னால், நமது நீதித்துறையை நான் களங்கப்படுத்தவில்லை. நீதிமன்றத்திலே சட்டம் என்ன சொல்கிறது என்று என்று சொன்னால், ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிவிடலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது என்ற வாசகத்துக்கு இணங்க தீர்ப்புகள் மாறி மாறி வருகின்றன. நோக்கம் இதுதான், ஆயிரம் குற்றவாளிகள் தப்பலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்ற ஒரே நோக்கத்திற்காக தீர்ப்புகள் மாறி மாறி வருகின்றன. நீதிபதிகளும் மனிதர்கள் தானே, அவர்களுக்கும் வெவ்வேறு மனநிலை இருக்கும் தானே. இதே வழக்கு தான், நியோமேக்ஸ் வழக்கு தான், ஒரே வழக்கு தான், ஒரே நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றத்திலே நாகார்ஜுனா நீதி நீதி நீதிபதி அவர்கள், கனம் பொருந்திய நீதிபதி அவர்கள், அவர்கள் ஒரு தீர்ப்பு சொன்னார்கள். நீங்கள் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியின் மூலமாக ஒரு கமிஷன் அமைத்து தருகிறேன், அது மூலமாக நீங்கள் செட்டில்மெண்ட் நீங்களே பண்ணிக்கலாமா உங்க மக்களுக்கு, உங்க முதலீட்டாளர்களுக்கு என்று சொன்னார்கள். என்ன நடந்தது? அதன் பிறகு நீதியரசர் இளங்கோவன் அவர்கள், இது அவ்வளவு பெரிய வழக்கல்ல, நீங்கள் எல்லோரும் இருக்கிறீர்கள், யாரும் ஓடிப்போகவில்லை, அதனால அதனால் ஃபைவ் இயர் செட்டில்மெண்ட்டுக்கு ஏன் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது என்று அவர்கள் கூறினார்கள். ஸோ அவர் அவர் பார்வையில் முதலீட்டாளர்கள் நல்ல செய்யணும்னு அவர் நினைச்சிருக்கிறார், அவர் அவர் கண்ணோட்டத்தில். அதே போல அதற்கு அடுத்தபடியாக நீதிபதி தண்டபாணி அவர்கள் அவர்கள் என்ன சொன்னார்? இது காலதாக தாமதமாகிக்கொண்டே இருக்கிறது, இதுவரை ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு கம்பெனியில வந்து இதுவரைக்கும் செட்டில்மெண்ட்டே ஆகலை, இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கம்பெனியில வந்து விசாரணையே தொடங்கப்படவில்லை. இப்படி இருக்கும் பொழுது இந்த பழைய நிலை வந்து நிலைப்பாடு வந்து ஒற்று ஒத்து வராது. பல வருடங்கள் முதலீட்டாளர்கள் இருந்து அந்த கமிஷன் அம அமைச்சவங்களும் இறந்துடுறாங்க, மக்களும் இற முதலீட்டாளர் இறந்துடுறாங்க, பணம் மட்டும் அப்படியே கருவூலத்தில் இருக்கு, அதனால இது ஒத்து வராது. அட்வொகேட் கமிஷன்லாம் செல்லாதுன்னு சொல்லி இடைக்கால தடை கொடுத்து பதினைந்து மாதத்துக்குள் முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரே அந்த கான்செப்ட் தான். ஆயிரம் குற்றவாளிகள் தப்பலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, முதலீட்டாளர்கள் நன்மை கிடைக்க வேண்டும் என்று நல்ல நோக்கத்திலே அவர்கள் இந்த மாதிரி தீர்ப்புகளை எழுதி சொல்லி சொல்லி போயிருக்கிறார்கள். ஸோ அந்த தீர்ப்புகள் வெவ்வேறாக இருந்தாலும் முதலீட்டாளருக்கு சாதகமாக வந்திருக்கிறது. சரி, இப்பொழுது அது நடைமுறைக்கும் சாத்தியமாக வர வேண்டும் அல்லவா?
அந்த பழைய நடைமுறை மாறவில்லை. இஓடபிள்யூலே கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், மனு மனுதாரர்கள் முதலீட்டாளர்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அவர்கள் எவ்வளோ கம்ப்ளைண்ட் வருதோ அதுக்கு தகுந்தபடி சொத்துக்களை கேட்பார்கள். அந்த சொத்துக்களை ஒப்படைத்து விட்ட பிறகு டேலி பண்ணி பார்ப்பாங்க அவங்க, சரியா வருதா, நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு எவ்வளோ லயபிலிட்டி இருக்குது, இவங்க எவ்வளோ சொத்தை கொடுத்துருக்காங்க, டேலி பற்றி பண்ணி பார்த்துட்டு அதை அட்டாச் பண்ணுவாங்க. முதல்ல சொத்தெல்லாம் போய் வெரிஃபை பண்ணுவாங்க, உண்மையிலே இருக்கா இல்லைன்னு வெரி வெரிஃபை பண்ணுவாங்க. வில்லங்க சான்றிதழ் போடுவார்கள், பட்டா சிட்டெல்லாம் பார்ப்பாங்க. இதுக்கெல்லாம் அவங்க அவங்க தான் இஓடபிள்யூ தான் அலையணும், பார்க்கணும். பார்த்து அதை வந்து டான்பிட் கோர்ட் வழியாக டிஆர்ஓட்ட கொடுப்பாங்க. டிஆர்ஓ என்ன பண்ணுவார், ஜிஓ போடுவார். ஜிஓ போட்டு நாளிதழ்களில் பத்திரிகையில் விளம்பரம் கொடுப்பார், இது ஏலம் விடப்படும்னு. ஏலம் விடும்போது சிண்டிகேட்டாக போய் எடுப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இதற்கு பதினைந்து மாதத்துக்குள் முடியுமா என்று சொன்னால் கொஞ்சம் நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. மூத்த குடிமக்களை நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது. நாங்கள் வந்து விசாரணைக்காக கா இஓடபிள்யூ சென்றிருந்தோம். அங்கு நாங்கள் பேசிய போது சார்ஜ் ஷீட்டு போடுவதற்கு எவ்வளோ நாட்கள் ஆகும் என்று நாங்கள் ஒரு கேள்வி கேட்டோம். அதற்கு எங்களுக்கு அவர்கள் சொன்ன பதில் வந்து ஆறு மாதங்கள் ஆகும் என்று சொன்னார்கள். சார்ஜ் ஷீட் போடுவதற்கு ஆறு மாதங்கள் ஆகும் என்று சொன்னால் சொத்துக்களை அட்டாச் பண்ணுவதற்கு அவ அது வந்து அவங்க கையில் மட்டும் இல்லை, அட்டாச் பண்ணுறது அவங்க கையில் இருக்குது. ஆனால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் டான்பிட் கோர்ட்டும் இன்னும் மூன்று துறைகள், இந்த மாதிரி மூன்று துறைகள் இருக்குது சம்மந்தப்பட்டிருக்கு. இந்த மூன்று துறைகளையும் துறைகளும் சேர்ந்து முடிவு பண்ணி அதை வந்து பணி முடித்து செட்டில்மெண்ட் செய்வதற்கு நிச்சயமாக பதினைந்து மாதங்கள் போதுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை நடந்தால் மிகவும் சந்தோஷம். முதலில் சந்தோஷப்படுவது மூத்த குடிமக்களாக நாங்களாக தான் இருப்போம். அது சாத்தியம் இல்லை என்பது நமக்கு பல பேர்கள் சொல்லி வருகிறார்கள். பல பேரிடம் நாங்கள் விசாரித்து வருகிறோம். காவல்துறையிலும் சரி, நீதித்துறையிலும் சரி, சட்ட வல்லுநர்களிடம் கேட்டு வருகிறோம். அது வந்து சாத்தியம் கொஞ்சம் குறைவுதான் என்று சொல்லுகிற சொல்லியிருக்கிறார்கள். சார்ஜ் ஷீட் போடுறதுக்கே ஆறு மாதம் ஆகுனா அதுக்கப்புறம் இவ்வளோ நடைமுறைகள் இருக்குது பாருங்கள். இப்பொழுது சார்ஜ் ஷீட் கொடுப்பதுக்கு மா மாத்திரமல்ல, கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கே வந்து எட்டு வாரங்கள். ஸோ இப்படி மாதம் மாதம் போயிட்டே இருக்கும்பொழுது அது வருடங்களாக மாறும். வருடங்கள் வந்து சில வருடங்கள், சில வருடங்களுமே பல வருடங்கள் ஆகலாம். அதனால்தான் எங்களை எங்களிடம் அந்த இஓடபிள்யூ அதிகாரி சொன்னார்கள், ஏன் எங்களிடம் கொண்டு வந்த சொத்துக்களை ஒப்படைக்கிறார்கள், நாங்கள் அட்டாச்மெண்ட் பண்ணுவதற்கெல்லாம் லேட்டாகும், தாமதமாகும், அதனால் நீங்கள் டைரெக்டாகவே கொண்டு கொண்டு டிஆர்ஓட்ட கொடுத்து நீங்கள் ஸ்பெஷல் ஆர்டர் வாங்கி, சேல் ஆர்டர் வாங்கி நீங்களே விற்று மக்களுக்கு ஏன் பணத்தை திருப்பி கொடுக்கக்கூடாது என்று சொன்னார்கள்.
அது சிறந்தது. ஸோ இது வந்து ரெண்டாவது மெத்தட். முதல் மெத்தடு இஓடபிள்யூ சொத்துக்களை அட்டாச் பண்ணுவது, அதுக்கப்புறம் டான்பிட் கோர்ட்டில் ஒப்படைக்கிறது, டான்பிட் கோர்ட் வந்து டிஆர்ஓ கூட ஒப்படைக்கிறது, டிஆர்ஓ வந்து ஜிஓ போட்டு பேப்பரில் விளம்பரம் கொடுத்து ஆக்ஷன் ஏலம். ஏலம் விடும்போது சிக்கல்கள் இருக்குது, அது நாங்கள் இஓடபிள்யூல கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஏலம் விடும்போது நிறுவனத்தாரே அல்லது யாரோ பொதுநல வழக்கு போடலாம், இது முறைகேடு நடந்திருக்கிறது இந்த ஏலத்திலே, இது கம்மியான ரேட்டுக்கு ஏலம் ஏலம் விடப்பட்டுள்ளது, இதில் முறைகேடு நடந்துள்ளது என்று யார் வேண்டுமானாலும் வழக்கு தொடுக்கலாம். இடையீட்டு மனுதாரர்கள் இப்பொழுது வருகிறார்கள் அல்லவா, அதே போல இடையீட்டு மனு செய்யலாம். அப்படி செய்தால் தாமதமாகும். இதை நாங்கள் இஓடபிள்யூலே அதிகாரி மூலமாக நாங்கள் ஊர்ஜிதப்படுத்தி கொண்டோம். இது உண்மை, நாங்கள் பேசுவதெல்லாம் உண்மைதான். ஸோ நடைமுறை ஒன்று நிச்சயமாக தாமதமாகும். எவ்வளவு தாமதமாகும் என்று யாராலும் கூற முடியாது, கடவுளுக்குத்தான் தெரியும். இரண்டாவது நடைமுறை டைரக்டாக சொத்துக்களை கொண்டு டிஆர்ஓ ஒப்படைக்கிறது, ஸ்பெஷல் சேல் ஆர்டரு இவங்ககிட்ட ஹோம் செக்ரட்டரி வாங்குறது, முதலீட்டாளர் கொடுப்பது, அது கொஞ்சம் நல்ல நடைமுறை. எல்லாத்துக்குமே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க கொடுக்காதவங்க எல்லாத்துக்கும் நன்மை பயக்கும். முதலில் உள்ளது கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு நிச்சயமாக கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும். நான் யாரையும் வந்து பய பயங்காட்டில் பீதியடைய செய்யணும்னு என்னோட ஆசை கிடையாது. நான் நிதர்சனமான ப்ராக்டிக்கலான உண்மையை சொல்லிட்டு இருக்கிறேன். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நிறுவனம் என்ன பண்ணுறாங்க, சரி தாமதம் ஆகிட்டே போகுது வழக்கு, எல்லாம் வழக்கு வழக்கு இடையீட்டு மனுதாரர்களாம் வந்து வழக்கு இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க, நம்ம முதலீட்டாளர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களை ரொம்ப நாள் காக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து குழு குழுக்களாக சின்ன சின்ன குழுக்களாக பிரிந்து சிக்மான்னு சொல்லி அவங்க ப்ராஜெக்டுகள் எடுத்து அது மூலியம் செட்டில் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் செஞ்சிட்டு இருக்காங்க. இதில் ஒரு சில ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து உடைச்சி நொறுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு சில தலா தவறான எண்ணங்களை நான் உடைத்து நொறுக்க விரும்புகிறேன். அது என்னவென்று சொன்னால், ஒரு சிலருடைய தவறான புரிதல் என்னவென்று சொன்னால், மக்களே புரிந்து கொள்ளுங்கள், கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு மாத்திரம்தான் அந்த சொத்துன்னு அவங்க நினை நினைச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். அதாவது சொத்துக்கள் எல்லாம் நீங்கள் அட்டாச் பண்ணிட்டாங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த சொத்து வித்து நம்ம கொடுத்துருவாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணாங்களும் ஒன்றும் கிடைக்காது. இல்லை நண்பர்களே, இல்லை இல்லை இல்லை. தவறான புரிதல், தவறான பரப்புரை இது. யார் இந்த மாதிரி பரப்புனாலும் நீங்கள் நம்பாதீர்கள். என்ன அவங்க புகார் கொடுத்தவங்க காசுல மட்டும்தான் வாங்கியிருக்காங்களா சொத்துக்களை? புகார் கொடுக்காத அநேக பெரும்பான்மையினர் வெளியே இல்லையா? அவங்ககிட்ட அவங்க பணத்தை போட்டு சொத்து வாங்கலையா? எல்லோருக்கும் உரிமை இருக்கிற தோழர்களே, எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. அனைவருக்கும் இந்த நியோமேக்ஸ்ல முதலீடு செய்த அனைவருக்குமே உரிமை உள்ளது. நிச்சயமாக அனைவருமே இதை கிளைம் பண்ணலாம். கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும் இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுக்காதவங்களுக்கும் இது உரிமை உண்டு. அதனால கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் கிடைக்கும்னு யாரும் நினைச்சிட்டு இருக்க வேண்டாம்.
அதை நான் ஆணித்தரமாக சொல்லிக் கூறுகிறேன், அறுதியிட்டு சொல்லுகிறேன். இன்னொரு விஷயம், காசு படைத்தவர்கள், இதை நான் வேதனையோடு கூறிக்கொள்கிறேன் தோழர்களே, காசு படைத்தவர்கள் வழக்குக்கு செல்கிறார்கள். இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடணும்னா மினிமம் ஒரு லட்சமாவது வேணும் வழக்குக்கு. காசு படைத்தவர்கள், நல்ல காசு உள்ளவர்கள், இந்த நிறுவனத்தில் நல்லா சம்பாதித்தவர்கள் கோ கோர்ட்டுக்கு போய் வழக்கு போடுகிறார்கள் உயர்நீதிமன்றத்திலே. அவர்கள் காசு படைத்தவர்கள், நல்ல பண முதலாளிகள் வச்சுக்குமே. படித்தவர்கள், எழுத படிக்க தெரிந்தவர்கள், கொஞ்சம் விவரம் தெரிந்தவர்கள், அவர்கள் என்ன பண்ணுறாங்க, இஓடபிள்யூ போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இஓடபிள்யூ மேடம் டிஎஸ்பி அவர்கள், உண்மையில் நான் அவரை நான் பாராட்டுகிறேன், ஒரு நேர்மையான அதிகாரி. அவர்கள் வந்து வாங்கி கொடுக்க வேண்டும், என்னை நம்பி என்னை நம்பி வந்தவர்களுக்கு நான் முதலீடுகளை திரும்ப பெற்றுத்தர வேண்டும் என்ற முனைப்பிலே முனைப்புடன் செயல்படுகிறார்கள், துடிப்புடன் செயல்படுகிறார்கள். நான் அவரை பாராட்டுகிறேன். அதே வேளையிலே நாமும் Neomax senior citizen welfare association நாமளும் என்ன பண்றோம், மூத்த குடிமக்கள், கடைசியிலே இருக்கக்கூடிய மக்கள், வாழ்நாளிலும் கடைசியில் இருக்கக்கூடியவர்கள், கடைசியில் இந்த பணத்தை வாங்கிட்டு தான் இந்த உலகத்தை விட்டு கடந்து போக வேண்டும் என்ற நிலைப்பாடுடன் நாம முயற்சித்து கொண்டு கொண்டிருக்கிறோம். இப்படி அவரவர்கள் அவரவர்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது, அவரவர்களை சார்ந்திருக்கிறவர்களை நம்பி இருக்கிறவர்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுது, அன்றாடம் காட்சிகள், கூலி தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்கார்கள் நண்பர்களே, அவர்களை யார் பார்ப்பது? அவர்களுக்கு முதலீடு எவ்வளவு இருக்கும்? ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அதிகபட்சம் மூன்று லட்சம், அதிகபட்சம் அவ்வளவுதான். அவங்க வந்து வாழ்நாளில் வாயை கட்டி வயிற்று கட்டி சேமிச்சு வச்ச சேமிப்புகளை போட்டிருக்காங்க. அவங்களுக்கு யார் உதவி செய்யறது? அவங்களுக்கு யார் யார் வந்து பணம் வாங்கி கொடுப்பது? உண்மையில எனக்கு பரிதவிப்பாக இருக்கிறது. நம்ம நியம சீனியர் சிட்டிசனுக்கு அந்த ஃபார்ம் அனுப்பியிருக்காங்க. அந்த ஃபார்மெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த ஃபார்மோட ஃபோட்டோ பார்த்தாலே எனக்குலாம் வந்து கண்ணீர் வந்துருச்சு தோழர்களே. அவ்வளோ வறுமையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு யார் வாங்கி கொடுப்பது? படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மூத்த குடி குடிமக்களுக்கு யார் வாங்கி கொடுப்பது? புகார் அளித்து பல வருடங்கள் ஆகும் என்று சொன்னால் நாங்களெல்லாம் புகார் கொடுத்து விட்டு காத்திருக்க முடியுமா? எங்களுக்கு ஆயுசு நாட்கள் இருக்கிறதா? மனிதன் ஆயுசு நாட்கள் எழுபது வருடங்கள். பென்ஷனுக்கே அதான் கால்குலேஷன் பண்றாங்க, எழுபது வருஷம் கால்குலேஷன் எடுத்துக்கிறாங்க. சராசரி வயது எழுபது மனுஷனுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ எழுபது வயது கடந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? தொண்ணூத்தாலு வயசுல ஒரு அம்மா இருக்காங்க, தொண்ணூத்தி ஆறு வயசு இருக்கிறாங்க, எங்க சங்கத்தில் இருக்காங்க. அப்படி இருப்பதனால்தான் நாம் நாம் வந்து இதை வலியுறுத்தி சொல்கிறோம், எப்படியாவது சீக்கிரம் வாங்க வேண்டும் முதலீடுகளை. அதற்காக தான் நாங்கள் புகாரை பற்றி நாங்கள் இப்படி சொல்லுகிறோம் தவிர, நாங்கள் வந்து காவல்துறையோ நீதித்துறையோ நாங்கள் குறை கூறவில்லை தோழர்களே. அது நம்முடைய பணியும் அல்ல. ரெண்டாவது, சொத்துக்களை அவன் வித்துட்டான் இவன் வித்துட்டான், அந்த சிஐடி வேலை பார்க்க வேண்டிய வேலை நம்ம வேலை இல்லை. வயசான காலத்தில் நாங்கள் போய் சிஐடி வேலை பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதற்கு காவல்துறை இருக்கிறது, அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள்.
நாம் நிறுவனத்தோடு பேசி சுமூகமாக பேசி சீனியர் சிட்டிசன்ஸுக்கு முதலில் வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நிலைப்பாடு. இதில் என்ன தவறு இருக்கிறது? இதற்கு எங்களுக்கு கொலை மிரட்டல், கொலை மிரட்டல். நேற்று ஒருவர் திருச்சியிலேருந்து காந்தி மார்க்கெட்லேருந்து எனக்கு ஒருத்தர் எனக்கு டைப் பண்ணி அனுப்பியிருக்கிறார். கத்தியில் குத்திடுவேன், அருவாளில் வெட்டிடுவேன்னு எனக்கு அனுப்பியிருக்கிறார். அவர் பேரெல்லாம் தெரியும். நான் இதுக்கெல்லாம் பயப்படல. ஆனாலும் வீட்டில் பயப்படுறாங்கல்ல, நான் ரெடியாக நான் எழுதி கொடுத்துட்டேன். என்னுடைய உயிருக்கு எதாவது ஆபத்தான யார் யார் காரணம் என்று எழுதி கொடுத்து விட்டேன். திருச்சி திருச்சிக்காரர்கள் ரெண்டு பேர், தேனி கம்பம் பகுதியை சேர்ந்தவர்கள், கோயில்பட்டி பகுதியை சார்ந்தவர்கள், தூத்துக்குடி ஒரு பையன் என்ன மிரட்டினான். அதெல்லாம் வந்து எல்லாம் வந்து ஒரு ஒரு போலித்தனமானது என்பதை நான் தெரிந்து கொண்டேன். ஸோ உண்மையிலே உங்களுக்கு ஆதங்கம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம், அதை என்னிடம் காண்பி காண்பிக்காதீர்கள். நாங்கள்லாம் வயது வயோதிகர்கள், சீக்கிரம் முதலீடு திரும்ப வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கும் குடும்பத்தில் வேலைகள் பொறுப்புகள் உள்ளன. உங்களுக்கு வாழ்க்கை உள்ளது, உங்களுக்கு வாழ்க்கை இருக்கிறது, குடும்பம் குடும்பம் இருக்கும், மனைவி இருப்பார்கள், குழந்தைகள் இருப்பார்கள். அவர்களை க அவர்களை நீங்கள் கரை சேர்க்க வேண்டும். அதை விட்டுட்டு என்ன வந்து கொன்னுட்டா நீங்கள் என்ன என்ன போக போறீங்க? ஜெயிலுக்கு போக போறீங்களா? என்னை கொன்று விட்டால் உங்களுக்கு பணம் கிடைக்கும் என்று சொன்னால் நான் தயாராக இருக்கிறேன். பார்த்து பேசுங்கள். நான் நீதியுள்ளவன், நியாயமுள்ளவன், நேர்மையானவன். கடவுளை தவிர யாருக்கும் பயப்பட மாட்டேன். தயவு செய்து இந்த வேலைகளை யாரும் ஈடுபட வேண்டாம் திருவர்களே. நான் இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை, இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ நாம் வந்து காத்திருந்து பணத்தை பெற்றுக்கொள்வது புத்திசாலித்தனமா, இல்லை சாமர்த்தியத்துடன் செயல்பட்டு சீக்கிரமாக பணத்தை பெற்றுக்கொள்வது நல்லதா? முதலீடுகள் முழுமையாக நாம் பெற்றுக்கொள்வது நல்லதா, இல்லது அரை உரையாக யாராவது சிண்டிகேட் வந்து அடிமாட்டு ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க அந்த இதை வந்து நிலங்களெல்லாம், அதன் மூலமாக நாம் வந்து கம்மியான பணத்தை, குறைந்த பணத்தை பத்தில் ஒரு மடங்கோ அல்லது பாதி மடங்கோ கால் ப கால் பங்கோ பெற்றுக்கொள்வது சரியாக இருக்குமா? பகுத்தறிவு உள்ளவர்கள் சிந்தியுங்கள். பகுத்தறிவு உள்ளவர்கள் ஆத்திரப்படாதீங்க. ஏன்ட்ட கோவப்பட்டு என்ன என்ன நடக்க போகுது? நான் உங்களுடைய முதலீடுகளை பெறவில்லை. நான் உங்களிடம் வந்து முதலீடை பெற்றுவிட்டு கமிஷனோ கான்ட்ராஸ்டோ எதுவும் நான் எடுக்கவில்லை. கமிஷனோ உங்கள் நான் ஒரு புரோக்கர் அல்ல, முகவர் அல்ல, நான் ஒரு பியூர் வாடிக்கையாளர் தான்.
நீங்கள் யாரிடம் பணத்தை கொடுத்தீர்களோ அவர்களிடம் போய் உங்கள் கோபத்தை காண்பிக்கலாம், உங்களுடைய ஆதங்கத்தை காண்பிக்கலாம். ஆனால் தவறான முடிவுக்கு போய்விடார்கள். வெட்டுவேன், குத்துவேன், கொல்லுவேன் என்று சொல்லுவது யார் உயிரையும் யார் எடுப்பதற்கு, அவர்கள் உயிரையே அவர்கள் எடுப்பதற்கே உரிமை கிடையாது. தற்கொலை பண்ணா கூட அது குற்றம்தான் சட்டப்படி. அதனால அந்த மாதிரி காரியங்களை யாரும் ஈடுபட வேண்டாம் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன். நன்றி தோழர்களே, நன்றி, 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 வணக்கம்.